யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கத்தில் செய்யப்பட்ட வீடியோ இல்லை நண்பர்களே. வீடியோக்கு ஒரு லைக், கமெண்ட் போட்டு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.
இன்னைக்கு ஒரு புக்கே எல்லாரும் வாங்க.
நான் வந்து ஆப்பிரிக்கா எருமைப்பால் சாப்பிடுவேன்.
அதுதான் இப்படி கரு கருன்னு கின்னு இருக்க.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
எல்லாம் உங்களுக்காக தான் மாமா.
என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, கரெக்டா அந்த நைட் டைம் வந்து மழையில மாட்டிட்டேன். ட்ரெஸ் பேக் எல்லாமே நனைஞ்சிருச்சு. நானே நினைச்சிட்டேன் நீ நைட் எப்படி தான் தூங்க போறேன்னே தெரியல.
இல்ல, என் வாயில ஒரு மாதிரி வருது.
சரியான மழை பெஞ்சிட்டு இருக்கு. காட்டுறேன் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பகல நனைஞ்சிருந்தா கூட பரவாயில்ல, எப்படியாச்சும் ஒரு எப்படி சமாளிச்சிடலாம். கரெக்டா நைட் டைம்லயே வந்து நனைஞ்சிட்டேன்.
நம்மளை பார்த்தா கிறுக்கு புண்ணமா இருக்கிறதுனால இப்படி விளையாடுறாங்க போல அப்படின்னு நினைச்சிட்டு நானும் பொறுமையா இருந்தேன். ஆனா
நம்ம விஜய் டிவிக்கு விஜய் சேதுபதி சாருக்கு டேக் பண்ணி விட்டுருங்க. இன்னைக்கு நைட் இங்க தான் எங்கேயாச்சும் ஸ்டே பண்ணலாம்னு இருக்கேன். இந்த குளிர்ல எப்படி தான் ஸ்டே பண்ண போறேன்னு சத்தியமா தெரியல எனக்கு.
சாவுல புளிய மரத்துக்கு சாவுல செத்த பையில தூக்கு போட்டு சாவு.
உன் கனவு பண்ணல பழிக்காத லூசு புண்ண.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால்.
என்ன மறுபடியும்?
இல்ல, எடை ரெண்டு பக்கமும் சரியா இருக்கான்னு பாக்குறேன்.
போதுக்கா, இல்லக்கா, அக்கா ப்ளீஸ்க்கா, போதுங்கக்கா, ரொம்ப.
மாட்டுப்பல்லா நல்லா சிரி, இதான் உன் கடைசி சிரிப்பு. இனி.
எங்கெல்லாம் பார்த்தா மாதிரி தெரியுதா உனக்கு?
சுகமா இருக்கா? சுகமா இருக்கா? சுகமா இருக்கா?
தூக்கம் ஏது பனிராத்திரி.
இப்படி வீடியோ போடுறியும் உனக்கு வெக்கம் இல்ல? வெக்கம் கட்ட பயல, வெக்கம் கட்ட பயல.
பட்டு பாய் விரி சுபராத்திரி.
தூக்குதா? தூக்குதுன்னா சொல்லுதே.
உன்னை தூக்குதா? ஆ ஏயில போவான். தூக்குனாச்சுன்னா சொல்ல.
ரீசெண்ட் டேஸ்ல எனக்கு மட்டும் இல்ல, நிறைய கப்புள் லாகர்ஸுக்கு வர்ற ஒரே கமெண்ட் என்னன்னா, பொண்டாட்டி ஆட விட்டு சம்பாதிக்கிற சம்பாதிக்கிற. இப்போ இந்த பயலும் இந்த ஒரு எச்ச பைய எதுக்கு இந்த மாதிரி மைண்ட் செட்?
மாமா கோவம் வந்துருச்சு.
லூஸ் மாதிரி பேசுறான். நம்ம இவனை தானே சோதிச்சோம்.
தெரியல, உழைச்சி வாங்கடா, பொண்டாட்டி ஆட விட்டு சம்பாதிக்கிறேன்னு சொல்றாங்க. நான் ஒண்ணு நல்லா சொல்லிக்கிறேன், ஒரு பொண்ணை வந்து நம்ம ஃபோர்ஸ் பண்ணி ஆட வைக்க முடியாது. சோசியல் மீடியால முகத்தை கூட காட்டாம ஏகப்பட்ட பொண்ணுங்க இருக்காங்க. ஸோ
சார், நான் என்ன சார் தப்பு பண்ணேன்? என்ன ஏன் இப்படி பந்தாடுறீங்க? காத்தலுக்கு செய்ய வந்ததுக்கு இவ்வளவு தண்டனையா?
நீங்களாம் சோறு தான் திங்கிறீங்களா, இல்ல சோத்துல வேற ஏதாவது மிக்ஸ் பண்ணி திங்கிறீங்களா?
என்னோட பேஷன் ரீல்ஸ் பண்றது, அப்படியே தான் என் லைஃப் போயிட்டு இருக்கு. அதான் என்னை இந்த நிலைமையில வச்சிருக்கு. ஸோ நான் கல்யாணம் முடிச்ச என்னோட பொண்டாட்டி என் கூட ஆடுறதுக்கும் அவளுக்கு பிடிச்சிருக்கு. நாங்க ஆடுறோம், சம்பாதிக்கிறோம், வாங்குறோம், வாழ்றோம்.
அட பேயில போ, நீ புரோக்கரா? நீ அந்த மாதிரி புரோக்கரா? நீ புரோக்கர் பையல அடுத்து கிழிச்சு போடுவேன். பொம்பளை புரோக்கர் நீ.
அதை நமக்கு பிடிச்ச நம்ம சந்தோஷத்தை பார்த்து சந்தோஷப்படுற ஒரு நாலு நல்ல உயிர்கள் இருக்காங்கல்ல, சோ அவங்க எல்லாரும் சந்தோஷமா என் ஃபேமிலியா இருக்காங்கன்னு சொல்லிட்டு சோசியல் மீடியா நண்பர்களுக்கு நம்ம ஷேர் பண்றோம். நம்ம கூட இருக்கிறாங்க. உனக்கு பிடிச்சா பாரு, பிடிக்கலன்னா போயிரு.
நான் சண்டை போட வரல நண்பா, உன் ஒப்பீனியன் எடுத்து உன் சூத்துல சொருவிக்கோன்னு சொல்ல வந்தேன். அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
என்ன ஆட்டம் ஆடினடா.
தங்கதுரை ஒரு அளவுக்கு மேல பண்ண.
அடையில்லாமல் வந்த சோப்பு நுரையை அணிந்த
இருக்கு. அது இல்லண்ணா கேன
இந்த கடுத்தாலும் தருவதில்லை. அட என்னாச்சு என்னாச்சு எனக்கும்.
நம்ம டைமிங் அவனுக்கு.
முதல் பார்வையிலே என்னை நீ கொள்ளையடித்தாயே, என் முழுவதிலும் புது வெள்ளை அடித்தாயே. நீ மலரில் பிறந்தவளா இல்லை நிலவில்?
பெரிய கடல் கன்னி கவர்ச்சி அப்படியே எங்க ரெண்டு பேரையும் மயக்கிறாளா?
கடல் கன்னி இல்ல, கடல் பண்ணி.
தோம் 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 தோம்.
என்னடா டென்ஷன் பண்ற? ஐயய்ய.
சொல்ல போனா ஏவல் மாதிரி.
ஏவலே தான், இதை வச்சுதான் ஏவலே பண்றது.
परदेसिया.
சார் வடகரி.
வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது. என்ன அது?
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
जब से मैं कैद हूँ तेरे भी प्यार।
அவனை கூப்பிட்டு செருப்பால் அடியும். உன் செருப்பு நல்ல செருப்பு இருந்தா அடியும்.
பொம்பளை சோக்கு கேக்குதாடா? பொம்பளை சோக்கு.
தின்னாலயம்.
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை.
யார் ப்ரோ அவன்? எப்போ கேப் கிடைக்கும்னு பார்த்துக்கிட்டு இருக்கான்.
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு சார். சார்.
பெண் வெறி இருக்க கூடாது என்னைக்குமே.
அட பேதியில போவான். இல்ல நீ அதை நீ இப்படி இருக்கே நீ இல்ல. சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க.